வணக்கம். தனுசு ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் 2026இல் நடக்க உள்ளது. வருகின்ற 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 வெள்ளிக்கிழமை காலை 7:56 புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் சனி பகவான் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக ராசிக்கு 4இல் அமர்ந்து எத்தகையான நற்பலன்களும் கெடுப்பலன்களும் தரப்போகிறார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி எப்படி வரும் என்று கேட்டால், தனுசு ராசிக்கு 2ஆம் ராசி மகர ராசி, சனி பகவான் ஆட்சி பெறுவார். தனுசு ராசிக்கு 3ஆம் ராசி கும்பராசி, சனி பகவான் ஆட்சி பெறுவார். தனுசு ராசியான உங்களுக்கு துலாம் ராசி 11ஆம் ராசி, துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுவார். அதிக தன்னம்பிக்கையும் அதிகப்படியான அசாத்திய தைரியமும் கொண்ட தனுசு ராசியான உங்களுக்கு யோக அதிபதி ராசிக்கு 4இல் அமரும்போது என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பது தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த பதிவு. அர்த்தாஷ்டம சனி வந்தால் உடல் நலத்தில் பாதிப்புகள் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சனி பகவானுக்கு 3 பார்வைகள் இருக்கும். சனி பகவானுக்கு இருக்கும் இடத்தை தவிர்த்து 3 பார்வைகள் என்பது தனுசு ராசியிலிருந்து கணக்கிடும்போது 4ஆம் பாவத்தில் சனி பகவான் அமருவது. 4ஆம் பாவத்தில் 4ஆம் ராசியில் அமர்ந்து கொண்டு அவருடைய 3ஆம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசி.
சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து கொண்டு அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். ராசிக்கு 10ஆம் ராசி தொழில் ஸ்தானம். சனி பகவான் நான்காம் பாவத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்த்து விடுவார். இப்போ நான்காம் ராசி என்றாலே அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லியிருக்கோம். அர்த்தாஷ்டம சனி என்றாலே அஷ்டம சனியில் பாதி. இப்போ சனி பகவான் என்ன செய்ய போகிறாரோ, என்ன கெடுதல் செய்து விடுவாரோ என்ற பயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதலில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமானது சொந்த ஜாதகம். சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா, அந்த தசாவுக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தி, புத்திக்குள்ளே நடக்கக்கூடிய அந்தர சூட்சமம். அந்தர சூட்சமத்தை கூட விடுங்க, புத்தி நல்ல நல்ல கிரகத்தினுடைய புத்தியாக இருக்கணும். அப்படி இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிக்கே இவ்வளவு தெளிவாக சொல்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, 4 ராஜகிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது. இந்த 4 கிரகங்களும் கெட்ட இடத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு கிரகம் நல்ல இடத்தில் இருக்கணும். அந்த வகையில் ராகு கேதுக்கள் தனுசு ராசியான உங்களுக்கு பலமாக இருக்கிறார்கள். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் பாதகமற்ற சாதகஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். பயம் பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் ராகு கேதுக்கள் யார்? ராகு கேதுக்கள் என்பவர்கள் சர்ப கிரகம், சாயா கிரகம், கரும்பாம்பு, செம்பாம்பு, மாயக்காரகன் ராகு. கேது பகவானை பொறுத்தவரையில் அனுபவங்களை கொடுத்து அனுபவ பாடங்களை நடத்தி வாழ்க்கையில் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதற்கு ஏற்றவாறு இத்தகையான பலன்கள் கிடைக்கும் என்ற ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாமி கிரகம்தான் கேது. ராகுவை போல் கொடுப்பார்கள் பெருமையாக சொல்லிடுவாங்க.
ராகு கொடுத்தா அது பல வகையிலும் நேர்மையான வழியாக இருக்காது. கேது கொடுத்தால் அவர் கெடுத்து கொடுக்கின்றவர், நிலையாக நிற்கும். இப்போ கேது திசையில் ஒரு கெட்டது நடக்குதுன்னு வச்சுக்கலாம், அதை மறக்கவே முடியாது. கேது பகவான் யோக அதிபதியாக இருந்து அவருடைய தசா நடக்கும்போது கிடைக்கின்ற பொருட்கள் நிலையாக இருக்கும். அனுபவ பாடமாக இருந்தாலும் சரி, பொருள் சேர்க்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு கடினமான துன்பத்தையும் கஷ்டத்தையும் அவமானத்தையும் தாங்க முடியாத இழப்புகளையும் கொடுத்து தான் நன்மையை செய்வார். அதுக்கு தான் கேது பகவான் அனுபவங்களை கொடுக்கின்ற ஆசான் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ராகு கேதுக்கள் உங்களுக்கு பலமாக இருப்பது நல்லது தான். ஆனால் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் குரு பகவான் 8க்கு வருவது தான் அவ்வளவு சிறப்பான பலன்கள் தர முடியாது, உங்களாலையும் பெற முடியாது. மிக கவனமாக செயல்பட்டால் இதையும் எளிய வழியில் பரிகாரங்களை செய்து இந்த கெட்ட காலத்தை கடந்து செல்லலாம். அதற்குண்டான பரிகாரத்தையும் சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. குரு பகவான் 8ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது என்பது கெடு பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடக்கப் போகிறது என்பது உறுதியாக தெரியுது. சுகஸ்தானம் பாதிக்கணும் சும்மாவே பாதிச்சிடுமா? ஒரு வயசானவங்களாக இருந்தால், ஒரு 50 வயசு 60 வயசு தாண்டி இருந்தால் திடீர்னு நோய் வரலாம், இல்லை ஏற்கனவே இருக்கிற நோய் அதிகமாகலாம், மன கவலையில் நோய் வரலாம், சரி வரியாக சாப்பிடாமல் இருக்கிறதுனால வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலையில் நோய்கள் வரலாம், இருக்கின்ற காசு பணம் மருத்துவ செலவுக்கு செலவாகலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் ஒற்றுமை இருக்காது, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கையாகவும் மனக்கவலையுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கையாகவும் இருக்கும். இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? குரு பகவான் பாதகத்தில் இருக்கிறார், உங்கள் ராசி அதிபதி. உங்கள் ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அவர் பாதகஸ்தானத்திற்கு வரும்போது மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் கூட அது அதிகப்படியான கெடு பலன்களை தந்துவிடும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு மனிதனுக்கு உடலில் எந்த பாகத்தில் அடிபட்டாலும் சிறு காயங்கள் ஏற்பட்டாலும் தாங்கிக் கொள்ளலாம். இந்த உடலையே தாங்கி உயிரையும் தாங்கி இருக்கக்கூடிய தலைப்பகுதியில் அவர்களுக்கு காயங்களோ பலத்த அடியோ பட்டால் தாங்க முடியாது. அப்படித்தான் உங்கள் ராசி அதிபதி 8இல் மறைவது. சிறிய பிரச்சனைகளாக இருந்தாலும் மருத்துவரை அணுகணும். குடும்பத்தில் குழப்பங்களும் தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்தால் நேரம் சரியில்லை, பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். இது உங்களை காப்பாற்றி கொள்ள வேண்டிய நேரம். எதிர்த்து போராடி வெற்றி பெற குருவும் சனியும் ராகு கேதுவும் பலமாக இருக்கணும். அது என்னமோ அதிசார பயிற்சி என்று 5-6 மாதங்களில் பயிற்சி பெற்று குரு பகவான் மாறிவிடுகிறார். உச்ச வீட்டுக்கு போகிறதா இருந்தால் அப்படி தான், அவர் ஆட்சி வீட்டுக்கு போகும்போதும் அப்படி தான் இருக்கும். அதனால் இந்த அதிசார பயிற்சி என்பது குரு பகவானுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அதிசய பயிற்சி. அவர் மாறி உங்கள் ராசிக்கு 8இல் அமர்கின்ற காலமாகப்பட்டது. மிக பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். குரு பகவான் பயிற்சி பெற்ற சில மாதங்களிலேயே வக்கரமும் பெற்று விடுவார். ஒரு 4 மாதம் பொறுமையாக இருந்தால் போதும், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். ஓராண்டு காலங்கள் நிலையான கெட்ட பலன்களே இருக்குமா என்றால், குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்த சில மாதங்களிலே வக்கரம் பெறுவதால் பெருசாக பாதகம் இருக்காது. ஆரம்ப காலத்தில் பலத்த அடியாக இருந்தாலும் அதற்கு பிறகு சரி செய்து கொள்ளலாம். குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், வியாழக்கிழமை தோறும் சனி பிரதி செய்வதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து வணங்கி வந்தாலே ஓரளவுக்கு உங்களால் வருகின்ற பாதகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.